ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ரைடேங்க. இன்றைக்கி வந்து நாம் டிஸ்பேச் பண்ணிகிட்ருக்கிற பிளான்ஸ் பார்த்தீங்கன்னா Mettur super service open parcel packages எல்லாமே இன்றைக்கி கெட் ரெடி ஃபார் டிஸ்பேச். பாருங்கள், சாமந்தி பிளான்ஸு, ஸ்ட்ராபெரி, ஸோ மனோரஞ்சிதம், மனோரஞ்சிதத்தில் ஹைப்ரிடு, செண்பக செடி, சப்போட்டா, இந்த மாதிரி நிறைய செடிகள் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பிளான்ஸ் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்க கஸ்டமருக்கு நம்ம டிஸ்பேச் பண்ணுறதுக்கு கெட் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லாத்துமே ரெடி பண்ணிவிட்டு ஃபைனல் அவுட்புட் உங்களுக்கு போஸ்ட்டாக ஷேர் ஆகும். அப்படி இல்லாட்டி நான் அது ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன், பாருங்கள். மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது, ஓப்பன் பார்சல் டெலிவரியில் நான் எப்படி வாங்குறது, எனக்கு இது எதுவுமே தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கூகுளில் உங்களோட அட்ரஸ் போட்டுட்டு நியர்பை மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் அப்படின்னு போடுங்க. உங்களுக்கு அதோட லொக்கேஷன் கிடைக்கும் எக்ஸாக்டாக. அதில் நீங்கள் கிட்ட இருந்துச்சுன்னா போய் வாங்கிக்கிற மாதிரி முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஓப்பன் பார்சலில் சூப்பரான பிளான்ஸ் எல்லாமே உங்களுக்கு முன்னாடியே பிக்சர் வந்துடும். நீங்கள் நாங்கள் அனுப்புறதுக்கு முன்னாடியே பார்சலில் இருக்கிறது உங்களுக்கு எந்த ஒரு கவரேஜும் இல்லாமல் பிக்சர் அனுப்புனதுக்கப்புறம் தான் உங்கள் பார்சலை பேக்கே பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக நம்மக்கிட்ட எப்பயுமே அவைலபிளாக இருக்குங்க. ஆன்லைன் சேல் வீட்டுக்கே கொண்டு வந்து தந்துடுவாங்க இந்த மாதிரியான பிளான்ஸ் எல்லாமே.